இந்த டோர் டிவியோட டோரை ஓப்பன் பண்ணி ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. அந்த வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே நான் என்ன சொல்லியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிவியை தயவு செஞ்சு வாங்காதீங்க, இது ரொம்ப மோசமான குவாலிட்டி அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். ஆனால் என்னையவே ஒரு ஆச்சரியப்பட வைத்த ஒரு டோர் டிவி அப்படின்னு தான் இந்த வீடியோவுக்கு தலைப்பு வைக்கணும். அந்த அளவுக்கு சென்னையிலேருந்து நண்பர் ஒருத்தர் இந்த டோர் டிவியை எனக்கு அனுப்பியிருந்தார். எதுக்காக அனுப்பியிருந்தாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக அனுப்பியிருந்தார். அந்த டிவியை நான் பிரிக்கும் போது ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். அந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த டிவி. அதனால் அந்த டிவியை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இந்த டிவியை முழுமையாக பாருங்கள். நான் ஆரம்பித்த உடனே ஆ அந்த டிவி நல்லா இருக்குது அப்படின்னு போய் ஆர்டரை போட்டுறாதீங்க. இதில் வந்து முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இதை யார் யார் ஆர்டர் போடலாம், ஆர்டர் போட்டாலும் உங்கள் வீட்டுக்கு வர்ற டிவி என்ன டிவி வரும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சும்மா ஒரு வீடியோவை ஆரம்பிக்கும் போதே சரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இல்லை தம்ப்நெயிலில் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, நம்ம போய் டிவியை வாங்கிடுவோம் அப்படின்னு வாங்குறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கிறோம். அதனால் இனிமேலும் அந்த பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்கிறதுக்கு யார் ஒருத்தவங்க என்ன சொன்னாலும் அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு, நான் சொல்கிறத என்கிட்ட மட்டும் கேட்காம இன்னும் ரெண்டு பேர் மூணு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினா எதுவுமே கரெக்டாக இருக்கும். கண்களால் காண்பதும் பொய், காதுகளால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது தான் மெய் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த டோர் டிவியை நம்மக்கிட்ட சென்னையிலேருந்து ஒரு கஸ்டமர் கொண்டு வந்தார். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிவியை வாங்கி நான் டேபிள் மேலே வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது. ஏற்கனவே நான் பிரித்த ஒரு ரெண்டு டோர் டிவிக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரிஞ்சுது. சரி, பேனல்லாம் அதாவது பின்னாடி பாடி செட்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்க மாதிரி இருந்துச்சு. சரி, அதில் தான் சேஞ்சிங் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒன்றும் அதை பெருசாக கண்டுக்கல. இருந்தாலும் அதை உங்கள்கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக வீடியோ பிடிச்சிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி அதாவது நான் முதல்ல பிரித்த ரெண்டு டோர் டிவியுமே அந்த டோர் செட்டும் அதாவது பேக் டோர் செட்டும் அந்த ஸ்பீக்கர்ஸும் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் இந்த டிவி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மதர் போர்டுக்கு வர்ற அந்த பேக் டோர் மட்டும் தனியாக கலட்டுற மாதிரி இருந்துச்சு. இதுவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது நல்ல ஒரு மெத்தடும் கூட. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸும் கொஞ்சம் குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸு போட்டிருந்த மாதிரி இருந்தது. சரின்ட்டு மதர் போர்டை பார்த்தா மதர் போர்டு அதே மாதிரி தான் இருந்துச்சு, பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. ஆனால் பேக் லைட்டுக்கு வர ஒயரு கொஞ்சம் நல்லா போட்டிருந்தாங்க. ஏற்கனவே ஒன்று வந்த டிவியில் ஒரு அடாப்டர் போட்டு போட்டிருந்தாங்க. இது நல்லா இருந்துச்சு. சரி, எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுதே அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு அந்த டிவியை ஆன் பண்ணி பார்த்தோம். ஆன் பண்ணி வீடியோ ப்ளே பண்ணும் போது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது.
என்னடா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுதே, ஏதோ குவாலிட்டியாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு கொஞ்ச நேரம் வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தேன், என்னதான் இருக்குன்னு கண்டுபிடிக்கலான்னு. கலர்ஸ் எல்லாம் நல்லா பஞ்சியாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். முதல்ல நம்ம பார்த்த டோர் டிவிக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸு தெரிஞ்சுது. ப்ளே பண்ணி கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ணி பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக ப்ளே பண்ணேன். இப்போ நீங்களும் அதை பார்த்துக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் அதை அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஐபிஎஸ் டிஸ்பிளே போட்டிருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னடா ஐபிஎஸ் டிஸ்பிளேலாம் போடுறாங்கங்கிற மாதிரி எனக்கு ஒரு நிமிஷம் ஷாக்கிங் ஆயிடுச்சு. முதல்ல வந்த டோர் டிவிகளில் ஐபிஎஸ் டிஸ்பிளே இல்லை, ஆனால் இதில் ஐபிஎஸ் பேனல் போட்டிருக்காங்க. கலர்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. சைடில் போய் பார்த்தாலும் நல்லா இருந்துச்சு. நான் பொதுவாகவே ஐபிஎஸ் பேனல் டிவிக்களை ரொம்பவே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். ஏன்னா அதுதான் வந்து சைடு ஆங்கிள் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியான ஐபிஎஸ் பேனலை இதில் போட்டிருக்கிறது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதே நேரம் இதை வெளியில் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு.
இப்போ நம்ம பார்த்த டோர் டிவியை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதில் இந்த மாதிரி ரெண்டு மாடல்கள் வருது. ரெண்டு மாடல்களில் ஒரு மாடல் செம குவாலிட்டியாக போட்டிருக்காங்க, ஆனால் ஒரு மாடல் குவாலிட்டி இல்லாமல் போட்டிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த குவாலிட்டியான மாடல்கள் யார் யாருக்கு வந்துச்சோ அவங்களாம் லக்கி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குவாலிட்டி இல்லாத மாடல்கள் யார் யாருக்கு வந்துச்சோ அவங்க அன்லக்கின்னு சொல்ல வரல, அவங்களுக்கு உண்டான ஒர்த்தான டிவி தான் வந்திருக்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு அது ஒர்த்து தான். அதனால் இருந்தாலும் இந்த மாடல் வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லக்கி அப்படிங்கிற மாதிரி. இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த டிவி தான் வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இந்த டிவி வரலாம், ஒரு சிலருக்கு இந்த டிவி வரலாம். அதனால் இதுவும் நீங்கள் யோசிச்சு தான் ஆர்டர் பண்ணிக்கணும். இந்த டிவி தான் ச வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாடல் டிவி வந்துச்சு அப்படின்னா, இந்த ஐபிஎஸ் மாடல் டிவி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் லக்கி.
பிரதர் அதெல்லாம் ஓகே, இந்த டிவி வாங்கி வைஃபை இன்டர்நெட் இருந்தால் தான் ஓப்பனே ஆகும், இதை வாங்கி என்ன பண்ணுறது, ஏற்கனவே வாங்கிட்டோம் தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க, ஒன்று அவங்க கொடுக்குற அந்த சந்தா மாதம் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அவங்க வாங்குகிற அந்த சந்தாவை கட்டிட்டு நீங்கள் டிவியை பார்க்கலாம். அப்படி இல்லை எங்களால் அது முடியாது, ம மெயினாக எங்கள் வீட்டில் இன்டர்நெட்டு கிடையாது, இன்டர்நெட் இருந்தால் தானே டிவியே ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக ஒரு ஃபோர் கே மதர் போர்டை மாற்றிடலாம். நான் ஆரம்பத்துலேருந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். வைஃபை அதாவது இன்டர்நெட்டே இல்லை எங்கள் வீட்டில் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஒரு ஃபோர் கே மதர் போர்டை வாங்கி மாற்றிக்கோங்க. இப்போ இந்த டிவியோட விலை பதினஞ்சாயிரம் ரூபா போட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஆர்டர் பண்ணுறப்ப இந்த மாதிரியான ஒரு ஐபிஎஸ் டிஸ்பிளே உள்ள டிவி வந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏற்கனவே கலட்டினோம் பார்த்தீங்களா டோர் டிவி, அந்த மாதிரியான டிவிக்கள் நமக்கு ஆர்டர் பண்ணி வந்துருச்சுன்னா அது வேஸ்ட்டு தான்.
ஆனால் இந்த மாடல் டிவிக்கள் நமக்கு வந்துச்சுன்னா இது பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் தான். நம்ம வாங்கிட்டு கூட அப்படியே சந்தா கட்டி பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், இல்லை மதர் போர்டு மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். அதனால் நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் யோசித்து முடிவெடுங்க. ஏன்னா எதை பற்றியும் யோசிக்காமல் டிவியை வாங்கிடாதீங்க. வாங்கினவங்க சந்தா கட்டி பார்க்க முடியும், நெட்டு இருக்குது, எங்கள் வீட்டில் நெட்டு இருக்குது, அதனால் டிவி ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறவங்க டிவியை அப்படியே வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லை எங்கள் வீட்டில் இன்டர்நெட்டே இல்லை, அதனால் ஓப்பன் பண்ண முடியல டிவியை அப்படிங்கிறவங்க எதை பற்றி யோசிக்காமல் நீங்கள் மதர் போர்டை தாராளமாக மாற்றிக்கோங்க. மதர் போர்டு மாற்றிட்டா எந்த பிரச்சனையும் வராது. இப்போதைக்கு மதர் போர்டு ப்ரைஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுரூவா இப்போதைக்கு மதர் போர்டு ப்ரைஸு. அப்புறம் இருக்க இருக்க கொஞ்சம் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் ஆகும். நான் சொல்கிறது ஃபோர் கே மதர் போர்டு, அதுலேயும் ஃபுல் ஹெச்டி மதர் போர்டு வந்து விலை கம்மியாக கிடைக்கும். அது இந்த டிவிக்கு கிளாரிட்டி இருக்காது. ஃபோர் கே மதர் போர்டு போட்டிங்கன்னா இந்த டிவிக்கு உண்டான கிளாரிட்டி கொஞ்சம் கிடைக்கும். அதனால் நீங்கள் வாங்கி மாற்றுற மாதிரி இருந்தால் ஃபோர் கே மதர் போர்டுன்னு கேட்டு வாங்கி மாற்றிக்கோங்க. ஒரு நல்ல டெக்னீஷியன், அதாவது ஒரு நல்ல மெக்கானிக் இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லி இந்த டிவியை நீங்கள் மதர் போர்டு மாற்றிக்கோங்க. இல்லை நமக்கு இந்த டிவியை நீங்கள் அனுப்பிச்சி விட்டு மதர் போர்டு மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் நான் மெயில் ஐடி இதில் கொடுக்குறேன். இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அதில் என்னுடைய அட்ரஸும் டீட்டெயில்ஸும் தரேன். அது வழியாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி நண்பர்களே. இப்போ நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு முழுசாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஏற்கனவே டிவி வாங்கினவங்களாக இருந்தால் நீங்கள் இந்த டிவியை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியலை அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மதர் போர்டு மாற்றுறதுக்கு இந்த இமெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இல்லை நாங்கள் சந்தா கட்டி இந்த டிவியை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. மதர் போர்டு மாற்றிட்டிங்கன்னா கம்பெனியில் வாரண்ட்டி கிளைம் ஆகாது. உங்களுக்கு மதர் போர்டு மாற்றுற ஆப்ஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இன்டர்நெட் இல்லை, அதனால் டிவி வந்து குப்பையில் போடுற மாதிரி வேஸ்ட்டாக வச்சுட்டோம், இந்த டிவி தெரியாமல் வாங்கிட்டு வேஸ்ட்டாக வச்சுருக்கோம் அப்படின்றவங்க மட்டும் மதர் போர்டு மாற்றிக்கோங்க. மற்றபடி இன்டர்நெட் இருக்குது, நாங்கள் யூஸ் பண்ணுவோம், சந்தா கட்டிக்குவோம் அப்படிங்கிறவங்க மதர் போர்டு மாற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தேவைப்படுறவங்க மட்டும் மதர் போர்டு மாற்றிக்கோங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.